ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏலக்காய், இஞ்சி, கிராம்பு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள், அதாவது நரம்பு தளர்ச்சி, நரம்புகளில் அடைப்பு, அதனால் வரக்கூடிய நரம்பு வலி, நரம்பு பலகீனம், இந்த மாதிரி அனைத்து விதமான நரம்பு சம்மந்தமான கோளாறுகளை நீக்கி எப்போதுமே வந்து உங்கள் உடம்பு வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ஒரு எளிமையான வீட்டு வைத்தியம் பார்க்க போகிறோங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருள் வந்து நம்ம பார்த்துட்டோம். இதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போல்லாம் யாருக்கு எப்போ எந்த நோய் வருதுன்னே சொல்ல முடியல. அடுத்த நொடி வந்து நிச்சயமில்லாத வாழ்க்கையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் அதிக அளவு கொழுப்புச்சத்து நிறைஞ்சுதாங்க காணப்படுது. அதே மாதிரி உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை இல்லாத உணவுகளை தான் நம்ம வந்து சாப்பிட்டுட்டு வர்றோம். அதிக கொழுப்பு உள்ள உணவுகளை சாப்பிடும்போது அது உங்கள் நரம்புகளில் படிய அதிக அளவு வந்து வாய்ப்பு இருக்குதுங்க. அப்படி நரம்புகளில் எந்த இடத்துல அடைப்புகள் வந்தாலும் அது உங்களுடைய நரம்புகளை வந்து பலவீனமாக்கிரும். நரம்புகளில் ஒரு விதமான வலியை வந்து உண்டாக்கிருங்க. ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகளை போக்க வாரத்தில் 2 முறை மட்டுமே இன்றைக்கி நாம் ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை வந்து எடுத்துக்கோங்க. நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிருங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நரம்புகளுக்கும் நமக்கு ரொம்ப அவசியமானது. ஏன்னா இந்த நரம்புகள் வழியாக தான் நம்ம உடல் முழுவதும் ரத்த ஓட்டம் பாயுதுங்க. இந்த நரம்புகளில் அடைப்போ இல்லைன்னா வேற ஏதோ வந்துருச்சு அப்படின்னா ரத்த ஓட்டம் வந்து தடைப்படும். உடலுக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து கிடைக்காதுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நம்ம உடனே தீர்வு பார்த்துடணுங்க. இல்லை அப்படின்னா அது இன்னும் பலவிதமான நோய்களை வந்து கொண்டு சேர்த்துரும். நரம்பு அடைப்பு, நரம்பு வலி, நரம்பு பலகீனம், நரம்பு தளர்ச்சி, இந்த மாதிரி கோளாறுகளை போக்குறதுக்கு இந்த ரெமடி ஒன்றே போதுங்க. வாரத்தில் 2 முறை மட்டும் பயன்படுத்துங்க. ஆயுசுக்கும் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளே வராதுங்க. இப்போ இதை ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கோங்கங்க. இந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா 2 ஏலக்காய் போட்டு ஒரு சின்ன உரல்ல போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. ஏலக்காய் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே நம்ம உடலில் ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லைங்க, இதில் ஆக்சிஜன் அளவையும் வந்து அதிகப்படுத்தக்கூடியது. இந்த ஏலக்காயில் நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குதுங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா நரம்புகளில் உண்டான அடைப்புகளை உடனே நீக்கக்கூடியதுங்க. நரம்பு பலகீனத்தை போக்கி உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நரம்புகளுக்கும் வளம் சேர்க்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை உள்ளடக்கியதான் இந்த ஏலக்காங்க. 2 ஏலக்காய் மட்டுமே போதும். லைட்டாக தட்டி எடுத்துக்கோங்க. நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகளை போக்கும். அதே மாதிரி மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி பிரச்சனை உள்ளவங்களுக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியது இந்த ஏலக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சிங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா 1 இன்ச் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. இது மேலே உள்ள மண்ணை எப்பயும் போல தான் தோலை நீக்கிட்டு மண்ணெல்லாம் போயிட்டு அலசிக்கோங்க. ஒரு மேலே உள்ள நல்லா தோலை நீக்கிட்டு நல்லா அலசிட்டு சின்ன உரலில் போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இந்த இஞ்சிலையும் பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவு விட்டமின் சி சத்து இருக்குதுங்க.
நார்ச்சத்து இருக்குது. அதுவும் நம்ம நரம்புகளுக்கு பலம் சேர்க்கக்கூடியது. நரம்புகளில் வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு தரக்கூடியது. இது ஒரு அருமையான பொருள் இஞ்சிங்க. நம்ம உடம்புல வந்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய அருமையான பொருள் இஞ்சி. இஞ்சியை பயன்படுத்தும் போது நரம்பு தளர்ச்சி பிரச்சனைகள் இருந்தாலும் அது உடனே நீங்கிருங்க. நரம்பு அடைப்புக்கு உடனடியாக நிவாரணம் தரக்கூடியது. நரம்புகளில் நல்ல பலத்தை வந்து கொடுக்கக்கூடியதுங்க. உடல் முழுவதும் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க ஹெல்ப் பண்ணக்கூடியது இந்த இஞ்சிங்க. அடுத்தது ரெண்டே ரெண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க. இந்த கிராம்புலையும் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குதுங்க. இதுலேயும் நார்ச்சத்து இருக்குது, விட்டமின் சி சத்து இருக்குது. இதில் இருக்கக்கூடிய யூஜினால் அப்படிங்கிற வேதிப்பொருள் நம்ம உடலோட ஆரோக்கியத்திற்கு மிக மிக முக்கியமானதுங்க. அது மட்டும் இல்லை, நரம்பு சம்பந்தமான கோளாறுகளை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். இந்த 3 பொருளையுமே வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் 2 ஏலக்காய், 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, 2 கிராம்பு, இதை மூணுமே வந்து நல்லா தட்டி போட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி வச்சு இதை கொதிக்க விடணும். அப்புறமா 1 டம்ளர் அளவு வந்து பால் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். ஏன்னா வந்து நீங்கள் பால் டைரெக்டாக சேர்த்து இதை போட்டிங்க, இந்த 3 பொருளையும் பொடி பண்ணி போட்டிங்க அப்படின்னா பால் திரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு 2 ஏலக்காய், 1 இன்ச் அளவு இஞ்சி, 2 கிராம்பு போட்டு தட்டி அதில் போட்டுக்கிடுவோம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா பாலை ஊற்றிட்டோம்னா திரையதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் இப்போ பாருங்கள், தண்ணி வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவு வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து 1 இன்ச் அளவு வந்து இஞ்சி மேலே உள்ள தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா அலசிட்டு தட்டி போட்டிருக்கு. அதே மாதிரி வந்து 2 ஏலக்காய், 2 கிராம்பு வந்து லைட்டாக பொடி பண்ணி போட்டிருக்கு. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை வந்து முக்கியமான இது வந்து அடுப்பை வந்து நீங்கள் எப்போதுமே எந்த மருந்து பொருளுமே வந்து செய்யும்போது அடுப்பை வந்து நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் தாங்க வச்சுக்கிடணும். அப்போ தான் வந்து மருத்துவ நன்மைகள் முழுவதுமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஃபுல்லாக வச்சுட்டீங்க அப்படின்னா பாதி மருத்துவ தன்மைகள் வந்து அதில் போயிடும். ஸோ அதனால் வந்து நீங்கள் அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சுக்கோங்க. இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம 1 டம்ளர் வந்து பால் ஊற்றி அதை நல்லா கொதிக்க வச்சு நம்ம வடிகட்டி எடுக்க போகிறோம். இது ஃபஸ்ட்டு வந்து கொதிச்சு கிடக்கும். அடுப்பு வந்து வந்து குறைவான தீயில தாங்க இருக்குது. ஸோ இது வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா பால் ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி வந்து கொதிச்சிருச்சுங்க. நம்ம இப்போ வந்து 1 டம்ளர் பால் ஊற்றிக்கிடுவோம். இதுவுமே வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாலும் பாருங்கள் நல்லாவே கொதிச்சுட்டு நல்லா முறை வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நமக்கு ரெமடி வந்து ரெடியாக இருக்குது. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. இளம் சூடாக இருக்கும்போதே குடிக்கணும். வாரத்தில் இந்த மாதிரி 2 முறை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதுங்க. இந்த ரெமடியை குடித்தாலே போதும், ஆயுசுக்கும் வந்து நரம்பு சம்மந்தமான பிரச்சனையே வராதுங்க. அது மட்டும் இல்லை, இடுப்பு வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, கைகால் குடைச்சல், உடல் பலகீனம் உள்ளவங்களுக்கும் இந்த ரெமடியை வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. தாராளமாக எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு எல்லாமே வந்து சரியாயிரும். இது நரம்புகளோட ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். நரம்புகளோட அடைப்பை வந்து உடனடியாக போக்கக்கூடியது. நரம்புகளில் ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லைங்க, உடல் முழுவதும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவி செய்யக்கூடியது. நைட்டு தூங்கும் போது தான் வந்து உங்களுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளே வரும். கை கால் மரத்து போகிறது, பயங்கரமான வலி வந்து இருக்குதுங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு நைட்டு தூங்க போகும்போது தான் வந்து உங்களுக்கு தெரியும். இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நரம்புகளில் உண்டான அடைப்பு தாங்க காரணம். ரத்த ஓட்டமும் சரியாக இருக்காது. அதனால தான் அந்த பகுதி முழுவதும் மரத்து போகிற மாதிரி இருக்கும். அதுதான் உங்களுக்கு வலியை உண்டு பண்ணும். இந்த ரெமடியை நீங்கள் எடுத்துக்கிடும் போது ரத்த ஓட்டம் சீராக கிடைக்க உதவுங்க. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை சாதாரணமாக நினைக்கக்கூடாதுங்க. இது சாதாரணமாக எடுத்தீங்க அப்படின்னா அது பலவிதமான நோய்களுக்கு வந்து காரணமாக அமைஞ்சிரும். ஸோ நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உடனடியாக வந்து அதுக்கு தீர்வு காண்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கு சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ரெமடியை வந்து தாராளமாக எடுத்துக்கலாங்க. இதை எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு நரம்பு சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வராதுங்க. இந்த பாலை வந்து நீங்கள் வாரத்தில் 2 முறை இல்லை 3 முறை எடுத்துக்கிடும் போது நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு வராதுங்க. அதாவது நரம்பு தளர்ச்சி, நரம்புகளில் அடைப்பு, அதனால் வரக்கூடிய நரம்பு வலி, நரம்பு பலகீனம் போன்ற அனைத்து விதமான நரம்பு சம்பந்தமான கோளாறுகளை நீக்கி உங்களுக்கு உடம்பை வந்து எப்போதுமே வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இது வந்து ரொம்பவே வந்து உதவியாக இருக்கக்கூடியது இந்த ஹெல்த்தியான பாலுங்க. ஸோ இந்த பாலில் வந்து உங்களுக்கு உங்கள் உடம்புக்கு தேவையான அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. அதனால் உங்கள் உடம்புல எந்த ஒரு குறைபாடுமே வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பாலில் இருக்குதுங்க. இதை குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.